SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இந்த நாளுக்கான கேள்வியையும் பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி கூடிய இந்த நாள்ல சந்திரன் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று சத்ருக்களிடமிருந்து உங்களுக்கு வெற்றியை தருவார். அலுவலக விஷயத்தில் உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகளை நீங்கள் வெல்லலாம். இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த அலுவலக சண்டைகள் மற்றும் பூசல்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு பேச்சுவார்த்தைகளால் தீரலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் பார்க்கலாம். மன நிறைவுடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ராசியில் குரு பகவானும் 7ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய சஞ்சாரத்தில் ஒரு சின்ன மன கசப்புகள் அல்லது சின்ன சின்ன ஒரு பய உணர்வு அவ்வப்போது வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை என்றாலும் இன்றைய நாளில் இந்த சப்தமத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் மிதுன ராசி நேயர்களுக்கு சில மன சஞ்சலங்களை கொடுக்கும். இன்று காலை வேளையில் நீங்கள் முருகன் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று சற்று கவனத்துடன் இருக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகள் அனைத்தும் தீரும். வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியில் இன்றைய நாளில் நீங்கள் மாரியம்மன் ஆலய வழிபாடை மேற்கொண்டால் சிறப்பாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஆறுக்குடைய சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன ரோகம் விஷயமாக சில மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி கூடிய இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. கந்த சஷ்டி கவசம் படித்தால் மேலும் நல்லது. கன்னிராசி அன்பர்கள், சந்திரன் ராசியில் நிற்க கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவு உண்டு. ராசியில் சந்திர பகவானும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இன்று உங்களுக்கு மன நிம்மதியை கொடுப்பார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அலுவலக விஷயமாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தீர்ப்பார். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் தீரும். வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியான இன்று நீங்கள் வாராகி அம்மன் ஆலய வழிபாடோ அல்லது அங்காளம்மன் ஆலய வழிபாடோ மேற்கொள்ளலாம்.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக அமைகிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு லாபங்கள் உண்டு. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வெற்றியை தருவார். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று உடன் பிறந்தோர்களுடன் சின்ன சின்ன சண்டைகளும் சர்ச்சைகளும் வந்து போகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியும் கிடைக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை இடத்திலேயும் இடமாற்றங்களோ அல்லது உங்கள் உயர் அதிகாரிகளுடன் சில கருத்து வேறுபாடுகளோ வந்து போகலாம். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் சற்று கவனமாக இருக்கலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அலைச்சலை கொடுப்பார். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மன நிறைவையும் உங்களினுடைய குழந்தைகளினால் இன்று உங்களுக்கு மனதில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றங்களை பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் குறையும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அலுவலக விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. அரசியல் சார்ந்த விஷயங்கள் மற்றும் அரசாங்க வேலைகளில் இருப்பவர்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மேற்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியை தரும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இன்று சொத்து விவகாரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மனதிற்கு அமைதியை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் நீச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கும் பொழுது அவர்களது சுக்கிர தசா காலம் எப்படி அமையும்?
இப்போ சுக்கிரதசா 20 வருட காலம் எல்லாருக்குமே நல்லது பண்ணும்லாம் சொல்ல முடியாது. சனி தசையாவது 19 வருஷம் கஷ்டத்தை கொடுக்காது ரொம்ப. ஆனால் சுக்கிரதசா மட்டும் அது எப்பேற்பட்ட நல்ல இடத்துல இருந்தாலும் அவங்கள உயர்வுக்கு கொண்டு வந்து கீழே வந்து அவங்கள தாழ்த்திடும். அதே மாதிரி உடல் ஒரு கண்டம் மாதிரி சுக்கிரதசா. ஸோ முக்கால்வாசி சுக்கிரதசாக்காராளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 20 இயர்ஸ் அவங்களுடைய அந்த பீரியட்ல கண்டிப்பா ஒரு இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் வராம இருக்கவே இருக்காது.
ஒரு லிவர் சார்ந்த டிசீசஸ் வரலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல, அதுவும் இன்டர்னல் இதுல ஒரு உயிருக்கே ஒரு ஆபத்து, ஒரு ஜாண்டிஸ் வந்து அந்த மாதிரியெல்லாம் அது சுக்கிரதசால வரும், கண்டிப்பா வரும். நீங்க ஏதாவது உங்களுடைய ஃபேமிலியில சுக்கிரதசா நடந்தவங்கள்ட்ட எடுத்து பாருங்க. அண்ட் இவர் கேட்டார், ஒரு நீச்சமா இருக்கு, அப்போ அது எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும்னு. ஸோ இது நீச்சமா இருந்தாலும் சரி, உச்சமா இருந்தாலும் சரி, சாதகமா இருந்தாலும் சரி, பாதகமா இருந்தாலும் சரி, சுக்கிரனோட குணமே அப்படிதான். ஏன்னா அவர் அசுர குருன்னு பேர் அவருக்கு. இப்ப நீச்சமா இருக்கு, ஒரு கடக லக்னம் எடுத்துக்கோங்க. கடக லக்னம் சுக்கிரன் வந்து கன்னியில இருக்கு நீச்சத்துல, இப்ப 2ல இவங்களுக்கு சுக்கிரதசா நடக்குது. இந்த லக்னத்தை பொறுத்து தான் அவன் பணக்காரனாரானா பிச்சைக்காரனாரானாங்கிறதே இருக்கும். அதனால இப்ப கடக லக்னத்துக்கு சுக்கிரதசா அவ்வளோ சப்போர்ட் பண்ணாது. ஏகப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் அவங்க பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு வரும். ஸோ இது போல ஒரு சில லக்னங்கள் உண்டு. இப்ப நீங்க மீன லக்னம் எடுத்துக்கோங்களேன். மீன லக்னத்துக்கு வந்து அதிபதி குரு தான். இப்ப 7ல வந்து சுக்கிரன் நீச்சமா இருக்கு அப்படின்னா அந்த 20 இயர்ஸ் அவங்க மேரிட்டல் லைஃப் ரொம்ப கஷ்டமா இருக்கும். சுக்கிரனோட செவ்வாய் இருந்தா கேட்கவே வேண்டாம். பிருகுமங்கல யோகம்னு சொன்னா கூட கண்டிப்பா அவங்களுக்கு 2 கல்யாணம் நடக்கிறதுக்கான இதை சுக்கிரன் கொடுப்பாரு. ஸோ it depends நீங்க எந்த லக்னத்தை பொறுத்தது அப்படின்னு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி பலருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.